சார் இங்கே பெரிய பாளையத்துக்கு நம்பர் என்ன சார் போகும் பஸ்ஸு?
பெரிய பையன் போட்டு இந்த வீடு வரைக்கும் போவோம்.
ஆ
ரெடி நீங்க போகலாம்.
ஆ சரி. எங்கே சார் பஸ்ஸு டக்குன்னு வந்து தொலைய மாட்டேங்குது. வந்தால் ஒரு பஸ்ஸு ஒரு பஸ்ஸு வரிசையாக வந்துட்டே இருக்கிறான்.
இது வந்து இந்த கிடையாது.
என்ன நம்பர் உங்களுக்கு தெரியாதா சார்?
இல்லை போட்டுருவோம் பெரிய பையன்.
பெரிய பாளையம், பெரிய பாளையம் போட்டிருக்குமா?
ஆமா,
சரி சரி சரி. நீங்கள் சார் போனோம்?
நான் எதுக்கு போறோம்?
சரி.
வரும் பெரிய பாளையம் வரும் பஸ்.
பெரிய பாளையம் நம்பர் உங்களுக்கு தெரியாதா?
இல்லை, ரெடியூஸ் போய் தான் போறோம். ஏன் ரெடியூஸ் போய் போகிறேன்?
அப்படியா? சரி சரி சரி. ரெட்டின் போகாம நேராக பெரிய பாளையம் போக முடியாதா?
போகலாம். அது எங்க பஸ் நேரம்
நம்பர் என்னன்னு தெரியாதா உங்களுக்கு கரெக்டா? நான் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்றேன்.
அரை மணி நேரமா?
அரை மணி நேரம் நிற்கிறேன், ஒரு பஸ்ஸு வர மாட்டேங்குது. பெரிய பாளையத்து பஸ்ஸு நம்பர் உங்களுக்கு தெரியாதா சார்?
இல்லை, எதுக்கும் எல்லா பஸ்ஸும் போக வேண்டிங்க. வேற பஸ் பெரிய பாளையத்துக்கு தனி பஸ் கிடையாது.
சரி சரி. ஓ ஆ
இது டைரக்ட் பஸ் கிடையாது. அந்த திருவள்ளூர் பஸ் அங்கேருந்து போவோம்.
ஓ சரி சரி சரி. இங்கே ஒரு அது தேராட்டை விட்டு விட்டுருந்தானுங்க, அதாவது போயிட்டு இருந்தது. இப்போ அதுவும் கிடையாது, பஸ்ஸும் கிடையாது.
அது அங்கேருந்து போகலாம்.
இப்போ பெரிய பாளையத்துக்கு பஸ் இங்கே நேரம் கிடையாது. என்ன சார்?
வேற இருக்குங்க, போய் தான் போவான்.
இல்லை நேராக இப்போ இருக்கு சொன்னாங்களே.
அதெல்லாம் கிடையாது,
சார் அப்போ பெரிய பாளையத்துக்கு போகாம நேராக இங்கேருந்து தேராட்டம் அந்த மாதிரி போவோமா?
அப்படி கிடையாது.
ஆ
இல்லை, அங்கங்கே தாவி தாவி தான் போகணும்.
ஆ
இப்போ நான் பாருங்க, திருப்பதியிலேருந்து கோயம்பேடு, கோயம்பேடுலேருந்து இங்கே, இங்கே இருந்து ரெட்ஹில்ஸ், ரெட்ஹில்ஸ் இருந்து 10 4 பஸ்.
சரி சரி. ஓ ஓ சரி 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 சரி.
எப்படி அப்போ எங்கள் எடப்பாடி அவங்க கொண்டாடி ஓங்க.
பெரிய பாளையத்துக்கு பஸ்ஸு கிடையாது இங்கேருந்து. சப்போஸ் பெரிய பாளையம் போகன்றவங்க என்ன பண்ணுறது?
அது பெரிய ரெட்ஹில்ஸ் போய் இறங்கி போகணும்.
ஏன் இந்த மாதிரி பண்றானுங்க சார்? பஸ்ஸு டயத்துக்கு வர மாட்டேன்றாங்க. வந்தா வரிசையா 3 பஸ்ஸு வராங்க.
ரெட்ஹில்ஸ் இறங்கி அங்கே பஸ் இறங்கி பஸ்.
நேரா பெரிய பாளையம் போனா பஸ்ஸு கிடையாதா?
ஐயோ, அங்க இருப்பாங்க, போய் தான் போவாங்க. டயத்தை பத்தி கிடையாது, நீங்க அதே பேசாதீங்க.
ஆ ஆ
பெரிய பாளையம் பஸ் இருக்கு, இது வேற தான் வரும், இங்கேருந்து வராது.
ஆ ஆ.
நீங்க என்ன பண்ண, ரெட்ஹில்ஸ் வந்து நிறைய பஸ் இருக்கு. திருவள்ளூர் பஸ் இருக்கு, பெரிய பாளையம் பஸ் இருக்கு, நீங்க போகலாம்.
பெரிய பாளையத்துக்கு நேரம் எங்க பஸ் போகாத?
ஏதா பேசுறீங்க? திரும்ப திரும்ப அதே ஒன்று பேசுறீங்க.
பெரிய பாளையத்துக்கு பஸ் போகாதான்னு கேட்டேன்.
நான் என்ன பண்ண, அவங்கள ரெட்ஹில்ஸ் வந்து அங்கதான் போயிட்டு சொல்றாங்க, அதான திருப்பி சொல்றேன்.
இல்லை சார், ஒரு சொன்னார் இங்கேருந்து பெரிய பாளையத்துக்கு நேரம் பஸ் இருக்கு அப்படின்னாரு.
இல்லை, நான் யார் சொன்னா அவருக்கு ஏன் உங்களுக்கு ரெண்டு பக்கம் போகிறது என்ன வருது? கஷ்டமா இருக்கும்.
இல்லை சார், அந்த அளவுக்கு தூரம் வழி தெரியாது, புதுசு இந்த ஊருக்கு.
நீங்க போகிறது பெரிய பையன் தானே, அவன் வந்து விட்டுருவான். நீங்க ஒரே பக்கம் நின்றுட்டா கிடைக்காது,
நேரம் பெரிய பாளையத்துக்கு பஸ்ஸு போனால் எப்படி போகிறது
எனக்கு தெரியாது.
சார்? கொஞ்சம் சொல்லுங்க சார். ஹலோ.
சார் ரெட்டிங் போய் போகலாமா?
வேற யாராச்சும் கேளுங்க. இது யாருக்கு தம்மா
சார் கொஞ்சம் சொல்லுங்க சார்.
கரெக்டா
இல்லை சார், ஊரு புதுசு சார், அதனால தெரியல.
தமிழ் தெரிஞ்சுல உங்களுக்கு. நான் சொல்றது நீ கேட்க மாட்டேங்கிறீங்களா?
இல்லை சார்,
கேட்க மாட்டேங்கிறீங்க. சொல்றா கேட்க மாட்டேங்கிறாங்க. 4 பஸ் 2 பஸ் ஏறி தான் போகணும்.
ஆ ம்
ஒரு டைரக்ட் பஸ் கிடைக்காது. மூச்சு வாங்குறேன் சொல்லி.
நீங்கள் இப்போ சப்போஸ் பெரிய பாளையம் போகணுன்னா இது ஷேர் ஆட்டோ அந்த மாதிரி போகலாமா சார்? ஷேர் ஆட்டோ இருக்கா சார்?
நான் ஒரு சப் இன்ஸ்பெக்டர், நீங்க என்ன வந்து கேட்குற அந்த மாதிரி. நான் ஒரு எஸ்ஐ தெரியுமா, போலீஸ் எஸ்ஐ. நீங்க என்ன வெறுப்பேற்றுறியா?
ஓகே.
நான் ஒரு இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ எஸ்ஐ திருமணம் பண்றேன். அப்ப சொல்லு பாப்போம். ஒரு வார்த்தை தான் சொல்ல முடியும், அப்ப சொல்ல முடியாது.
இல்லை சார், நீங்கள் ஒருத்தர் சொன்னார் இங்கேருந்து பெரிய பாளையம் பஸ் இருக்கு அப்படின்னு.
அவருக்கே போ சொன்னார்ல, அதுக்கு
அதான் சார் கேட்டேன். ஓகே சார், ஊரு புதுசு சார், பார்த்து போகிறோமா? ஹலோ, இங்கே வரவா? இங்கேருந்து ஒரு மணி நேரமா சார் பெரிய பாளையம் போகிறதுக்கு? கொஞ்சம் உங்களுக்கு விவரம் தெரியும் சார், எனக்கு பெரிய ஊரு புதுசு.
போடு பட்டுமா?
போகும் போகும். சார் இந்த பஸ்ஸில் போய் போகலாமா சார்? உள்ள தள்ளிப்போ, உள்ள தள்ளிப்போ.